தலைவர் உயிரோடு இருக்கின்றார் என்பதற்கு 100 விழுக்காடு ஆதாரம். யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவுக்கு செல்லும் A1 பாதை. இந்த A1 பாதை போர் முடிந்ததுக்கு பிறகுதான் திறந்தார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். கடைசியாக யாழ்ப்பாணத்தை புலிகள் கைவிட்டு வெளியேறிய போது அவங்க எந்த இடத்துல இருந்தாங்கோ அங்கிருந்து ஒவ்வொரு இடமா நகர்ந்து கடைசியில் முள்ளிவாய்க்கால் அந்த இடத்துல தான் அந்த போர் முடிந்ததாக தகவல் நமக்கு வந்தது. இதில் கடைசி களத்தில் நின்னவங்களுக்கும் அங்கிருந்து வெளியேறினவங்களுக்கும் சில இராணுவ வீரர்களுக்கும் இது தெரியும். உறுதியாக என்னால் சொல்ல முடியும், நந்திக்கடல் தலைவருடைய உடல் மீட்டெடுக்கப்பட்ட இடம் இதுதான் காட்டினாங்க. அந்த இடத்த நான் போய் பார்த்தேன், அந்த ஜியாகிரஃபியை பார்த்தேன். எதற்காக தலைவர் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கடைசியாக ஏன் முள்ளிவாய்க்கால் அந்த இடத்துக்கு போனாங்க, நந்திக்கடல் வரைக்கும் ஏன் போனாங்க? முல்லைத்தீவு முடிவடையும் இடத்துல ஒரு பாலம் ஒன்று இருக்குது, ஒரு பெரிய பிரிட்ஜு, ரெண்டு பக்கம் தண்ணீர். நீங்கள் கடைசி கட்டத்தில் சில காட்சிகளை நீங்கள் பார்த்துருக்கலாம். சிலது டாப் ஆங்கிள்லேயும் எடுத்திருப்பாங்க. இந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருப்பாங்க, சைக்கிளில் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு. அது ஒரு வழி பாதை மாதிரி அந்த பெரிய நீளமான பாலம் அது. அந்த பிரிட்ஜையை தான் கடைசியாக கடந்தாங்க. அந்த இடத்துல தான் புலிகள் மனித கிடயமாக மக்களை வச்சுருக்கிறாங்கன்ட்டு இராணுவம் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மக்கள் 3 லட்சம் மக்களும் புலிகளோடு வந்திருந்தாங்க. அந்த 3 லட்சம் மக்களும் புலிகளோடு தான் பயணப்பட்டு இருந்தாங்க. நான் போய் பார்த்ததுக்கு பிறகு தான் தெரியும் ஏன் திட்டமிட்டு அந்த வழியை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க, எதுக்காக அந்த நந்திக்கடலை நோக்கி போனாங்க என்றது நேரடியாக போய் பார்த்ததுக்கு பிறகு தான் தெரிந்தது. அது நல்ல அறிவாளிகளுக்கும் படித்தவனுங்களுக்கும் உலக அரசியல் புரிஞ்சவனுங்களுக்கும் தெளிவாக தெரியும். இறுதியாக ஏன் முள்ளிவாய்க்கால் போய் அந்த போரை அவங்க முடித்தாங்க, ஏன் அங்கே நின்னாங்க, இதற்கு ஆயுதம் பற்றாக்குறை ஒரு காரணமாக, இல்லை துரோகிகள் ஒரு காரணமாக, என்ன காரணம்? இதெல்லாம் தாண்டி இங்கிருந்து சிங்கள இராணுவத்தை ஊடறுத்து எப்படி தளபதிமார்கள் வெளியேறினாங்கன்றதுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. அது போரில் மிகப்பெரிய பயிற்சி பெற்ற வீரர்களுக்கு மட்டும்தான் தெரியும். தேசிய தலைவர் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன நடக்குன்றத தீர்க்கதரிசியாக தெரிஞ்சு வச்சுருந்தார். அந்த காலகட்டத்தில் நம்முடைய இலக்கு என்னன்றதையும் தெளிவாக தெரிஞ்சு வச்சுருந்தார். இந்த போர் புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்கு பிறகு என்ன நடக்கும், புலிகளால் தான் இந்த இனப்பிரச்சனை, புலிகளால் தான் தீர்வு வரல அப்படின்னு நமக்குள்ளவே சில பேர் சொல்லி கொண்டிருந்த பட்சத்தில் தலைவர் இந்த போர் இங்கே தான் முடியணும், இங்கே தான் முடிக்கப்படணும் அப்படின்றத முதலே தீர்மானித்து வச்சவர் தான். இது அவரை பற்றி தெரிந்தவர்களுக்கு மட்டும் தெரியும். உண்மையாக தமிழீழத்தை நேசிக்கிறவர்களுக்கும் தேசிய தலைவரை உயிராக மதிக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த விஷயம் தெரியும். கடைசி கட்டத்தில் அனந்தபுரம் தாக்குதல் நடக்குது. பாக்ஸ் அடியில் பல தளபதிமார்கள் கொல்லப்படுறாங்க. அதை தாண்டி மிக முக்கியமான இடத்துல தலைவர், தலைவர் குடும்பம், இன்னும் சில தளபதிகள், கமாண்டோஸ்கள் நிற்கிறாங்க. நான் போய் அந்த இடத்துல நின்று பார்த்தேன். வெறும் 450 மீட்டர் தான் பெருங்கடல். அந்த நந்திக்கடல்லேருந்து பெருங்கடல் வெறும் 450 மீட்டர். எப்படி இவங்க ஊடறுத்து அந்த பெருங்கடல் வழியாக எப்படி வெளியேறினாங்கன்றதுக்கு 100 விதமான சாட்சிகள் இருக்குது. ஆனால் இன்று சில மொள்ளமாரிகள், சில துரோகிகள், சில விட்டோடிகள், தலைவரை காட்டி கொடுக்க முயற்சித்தவர்கள், முயற்சி கொண்டிருப்பவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து செய்கிற சதி தான் இந்த சதி. நீங்கள் எல்லாரும் தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கிற ஜியோ பொலிட்டிக்கல், இன்றைக்கி இருக்கிற உலக அரசியல், நீதி, நியாயம், நேர்மை அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இப்போ நடக்கிற போர்களெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. உலக அரசியலில் வல்லரசு நாடுகள் என்று சொல்லி கொண்டு இருக்கிற அமெரிக்கா ஆனாலும் சரி, அது ரஷ்யா ஆனாலும் சரி, சீனா ஆனாலும் சரி, இந்தியா ஆனாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு உள்நோக்கம் இருக்குது. போர்ன்றது மரபு ரீதியான போர்கள் இப்போ இல்லை. எல்லாமே சூது, எல்லாமே முறைப்படி நடக்கிறதுலன்றது நல்லா படித்தவங்களுக்கும் அறிவாளிகளுக்கும் உண்மையானவர்களுக்கும் தெரியும். இதெல்லாமே தாண்டி தேசிய தலைவர் மற்றும் முக்கியமான தளபதிமார்கள் நந்திக்கடல்லேருந்து ஊடறுத்து எப்படி வெளியேற்றப்பட்டார்கள், எப்படி வெளியேறினார்கள் என்பதற்கு நிறைய சாட்சிகள் இருக்குது. இதை வெளியிலேயே சொல்லணும், எதுக்காக சொல்லணும், யாருக்காக சொல்லணும்? இந்த மிகப்பெரிய விஷயத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய மகான்கள் யார் இருக்கிறாங்கோ இதை இவர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இருப்பிடத்தையோ அவர்கள் இருப்பையோ இவர்களுக்கு உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் இப்போ என்ன? எதற்காக சொல்லணும்? அப்படி சொல்லக்கூடிய இடத்துல இவர்கள் அந்த உன்னதமான இடத்துல இருக்கிறாங்களா? தமிழகத்துக்கு உண்மையாக இருக்கிறாங்களா? தேசிய தலைவருக்கு உண்மையாக இருக்கிறாங்கன்னா கிடையவே கிடையாது. எல்லாம் காட்டி கொடுப்பவர்கள் தான். முக்கியமாக ஐபிசி சேனலை பற்றி சொல்லலாம். அதில் இருக்கிறவங்க 2008க்கு முன்னாலே எனக்கு சில பேர் தெரியும், கிரேஸ் டேவிட் உள்பட. இவர்களெல்லாம் புலிகளுக்கு எதிராக வேலை செய்தவர்கள். இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி இந்த விட்டோடிகள், துரோகிகள் தேசிய தலைவருக்கு விளக்கேற்றுன்னு சொல்லி முற்பட்டு 2/8/2025 நாள் குறிச்சிருக்கிறாங்க. இது அவர்களின் முடிவுக்கான நாள் என்பதுதான் உறுதி. இது தொடருமானால் இவர்களுடைய தியாகங்கள் என்ன, அர்ப்பணிப்புகள் என்ன, இவர்கள் எந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழர்கள் தெரிந்து கொள்ளும் நேரம் வந்திருக்கின்றது. நாமும் அனைவரும் ஆவலோடு இதை எதிர்பார்க்கின்றோம். இவர்களுடைய பின்னணி என்ன, இந்த துரோகிகளின் செயல் என்ன, எப்படி இந்த விட்டோடிகள் வந்தார்கள், எதற்காக இந்த தருணத்தில் தேசிய தலைவருக்கு அஞ்சலி செலுத்த முற்படுகிறார்கள், அவர்களின் கேள்விகளுக்கு அவர்களின் செயல்களுக்கு விடை கிடைத்துவிடும். உண்மையாக தேசிய தலைவரையும் தமிழத்தையும் நேசிப்பவன் என்றென்றுமே உயிர் உள்ளவரை ஒரு நாளும் அவன் துரோகம் செய்ய மாட்டான். அதேபோல் தலைவர் இல்லை என்ற வார்த்தையை உச்சரிப்பவர்கள் யார்? இந்த தமிழத்தை அடையாளம் இல்லாமல் செய்யக்கூடிய இந்த விட்டோடிகள் தான். இவர்கள் உலகம் முழுக்க இருக்கின்றார்கள். காரணம், ஒரு 20,000 கோடி டாலர் வரை தமிழகத்தின் கருவூலத்தில் இருந்த செல்வங்களும் சரி, வெளிநாட்டில் பதுக்கி வைத்த செல்வங்களும் சரி, இவர்களின் பேரில் உள்ள செல்வங்களும் சரி, இதையெல்லாம் சாப்பிட, இதையெல்லாம் தன் வசப்படுத்தி கொள்ள இவர்கள் செய்யும் செயல்தான் இந்த விளக்கேற்று நிகழ்வு. மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இவர்களின் நோக்கங்கள் என்ன, இவர்கள் எதற்காக இதை செய்கிறார்கள் என்பது உங்கள் எல்லோர் மனசாட்சிக்கும் தெளிவாக புலப்படும். இன்றைய உலக அரசியல், இன்றைய நிலை என்ன நிலைமையில் இருக்கின்றது, எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கின்றது, இந்த தருணத்தில் தலைவன் இருப்பிடமோ, தலைவர் வெளியில் வந்து இவர்களுக்கு சொல்லவோ, அவர் செய்த தியாகங்களுக்கு முடிவில்லை.
அவர்களை மீண்டும் மீண்டும் புண்படுத்துவதோ அவர்களுக்கு பிரச்சனையை கொடுப்பதோ இந்த விட்டோடிகளின் வேலை எதற்காக என்பது உங்கள் எல்லோருக்கும் புலப்படும், தெளிவாக தெரியப்படும். இன்று மகாத்மா காந்திகள் கிடையாது, புத்தர்கள் கிடையாது, அகிம்சைவாதிகள் கிடையாது, நியாயவான்கள் கிடையாது, தர்மவான்கள் கிடையாது. நமக்கு நீதி கொடுக்க, நமக்கு நியாயம் வழங்க, தமிழத்தை பெற்றுத்தருவதற்காக பல முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. அது கண்டிப்பாக நடக்கும். அது உலக அரசியலை பொறுத்து தான், ஜியோ பொலிட்டிக்கலை வைத்து தான் அது நடக்கும். அதற்கு கண்டிப்பாக காலங்கள் எடுக்கும். ஆனால் இந்த விட்டோடிகளுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இந்த குரல் பதிவை நான் தருகின்றேன். அவர்கள் விலகி கொண்டால் அவர்களுக்கு நல்லது, அவர்கள் விலகாவிட்டால் நமக்கு நல்லது. இவர்களின் அடையாளங்கள் ஏற்கனவே 75 விழுக்காடு உலகத்திற்கு தெரிந்துவிட்டது. இன்னும் 25 விழுக்காடு குள்ளநரிகளைப் போல ஒளிந்து கொண்டிருக்கும் பின்னால் வேலை செய்பவர்களையும் நாம் கண்டுபிடிக்க வாய்ப்பாக இருக்கும். அன்று இவர்களுக்கு நம் எதிர்ப்பை காட்டவும் இவர்களின் முக அடையாளங்களை வெளியில் கொண்டு வருவோம். இது நிச்சயம் தமிழத்திற்கும் தேசிய தலைவருக்கும் நாம் செய்யும் ஒரு நற்பணி என்று நம்பி விடைபெறுகிறேன். வணக்கம்.